Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக பழனிசாமி கிட்ட எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டிஷ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறதா இருக்கேன் சார், கண்டிப்பாக நல்ல ப்ராடக்டாக நான் எல்லாமே பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக மேடம் உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்கள் மேலே நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்ஃபிடென்ட் வைங்க, உங்களால் முடியாதது எதுவும் கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு காட்டுவீங்கன்னு சொல்லிட்டு பழனிசாமி ரொம்ப ரொம்பவே சப்போர்ட்டிவாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததாக நேராக ஜெனியோட வீட்டுக்கு போகிறாங்க. ஜெனி வந்து உடனே பாக்கியா கிட்ட குழந்தைய கொடுக்குறாங்க. உடனே ஜெனியோட அம்மாவும் வாங்க வராங்க. அவங்க வந்ததுமே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆ இருக்கோன்றாங்க. என்ன ஜெனி சாப்பிட்றியா ஒழுங்கா, குழந்தைய நல்லா பார்த்துக்கிறியான்றாங்க. உடனே ஜெனிக்கையோட அம்மா வந்து அவள் எங்கே ஒழுங்காக சாப்பிட்றா, செழியன் அதாவது உங்கள் பையன் செஞ்ச துரோகத்தை நினச்சிக்கிட்டே அவள் சாப்பிடாம கூட இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் பேசுகிறாங்க. என்னுடைய வளர்ச்சினா நீ தான் ரொம்பவே சந்தோஷப்படுவ, இப்போ நான் ஒரு தொழிலில் கால் அடிக்க வைக்க போகிறேன், அதுக்கு கண்டிப்பாக உன்னுடைய துணை இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை சுற்றி நல்லவங்க இருக்கணுன்றது என்னுடைய எண்ணம், நான் எப்போவுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் நீ, அதனால உன்னை நான் எதிர்பார்ப்பேன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஃபீல் ஆகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க ஆண்டி, என்னால் வர முடியுமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஜெனியோட அம்மா இவ்வளோ நடந்திருக்கு, அப்போ கூட எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கூப்பிட வரீங்க, கண்டிப்பாக அவளாலலாம் வர முடியாதுன்றாங்க. ஜெனி நீ கண்டிப்பாக வருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, நான் உன்னை எதிர்பார்த்துட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து கிளம்பியும் போயிட்டாங்க. அடுத்ததாக நம்ம இனிய வந்து பாக்கியா வர்றதுக்காக ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்கியா வந்ததும் இனிய பயங்கர சந்தோஷப்பட்டு கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஈஸ்வரி எதுவும் பேசாம சைலண்டா இருக்காங்க. இப்போ நம்ம செழியன் பொக்கே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மா என்னை மன்னிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் உன்னுடைய வளர்ச்சிக்காக என்னுடைய வாழ்த்தா இந்த பொக்கே வாங்கிக்கோங்கன்னு சொல்லும்போது கரெக்டாக அங்கே கோபி வந்ததும் நேராக ஈஸ்வரி கிட்ட போயிட்டு அம்மா என்னம்மா நடந்துட்டு இருக்கீங்கன்றாங்க. அவளுக்கு கேன்டீன் ஆர்டர் கிடைச்சிருச்சாண்டா, அதுக்காக தான் தலைக்கால் புரியாம ஆடிட்டு இருக்காங்கன்றாங்க. கிடைச்சிட்டா போதுமா, அதை எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணணுன்றது இவளுக்கு தெரியுமான்னு சொல்றாங்க. அதை சொல்லுடா கோபின்னு பேசிட்டு இருக்கும்போது உடனே பாக்கியா செழியனோட பொக்கேவை வாங்கி பயங்கர பயங்கர சந்தோஷப்பட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல நம்ம செழியனுக்கு எல்லாமே கண்டிப்பாக மாறும்டா, நீ எதை நினைச்சு கவலைப்படாத, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு எனக்குன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு இது போதுமா, இது போதும், என்கிட்ட இருந்து பொக்கே வாங்கிட்டு எனக்கு ஆறுதல் சொன்னி இது போதும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க செழியன். அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.